கேசட் போடாம வந்துட்டேனே, எதுவும் பதிவாயிருக்காது.
எல்லாம் பஸ் போச்சு, வர சொல்லு.
பாரு, அங்க ஆள் எடுக்கிறான், அங்க இருக்காங்க ஆளு. இங்க எடு.
ஓ, இத்தனை பேருக்கு பஸ் கிடைக்கலையா?
ஏய், ஏதோ போராட்டம் பண்றாங்களா?
வராங்களே, இருங்கம்மா. ஏம்பா, அவங்க வ- ஆளு வரலன்னா ஆளு வரலன்னா
செஞ்சுதானே ஊரு வந்து இப்படி ஓட போறாங்க. நீ மூக்கு கம்மி.
என்னாச்சுண்ணே?
இல்ல.
பக்கத்துல நிக்குது சார். கீழே இறங்கி வந்து அடிப்பேன், கீழே இறங்கிட்டு வந்து அடிப்பேன்னு சொல்லிட்டு வண்டியை மறைச்சு நிப்பாட்டி கண்ணை கண்ணை உடச்சு போ முன்னுக்கு முன்னுக்கு மறைச்சு நிப்பாட்டி போயிருக்காங்க சார்.
அச்சச்சோ, எப்படி உடைச்சிருக்காங்க?
எல்லாம் முன்னாடி ஓட்டாங்க, முன்னாடி ஓடுறாங்க.
முன்னாடி ஓட்டாங்க சார். வண்டி அப்படியே ஃபுல் காசு நிக்குது. ஓகே சார். டிக்கெட் போடாத, டிக்கெட் போடாத.
என்ன பிரச்சனைண்ணே? என்ன ஆச்சு?
நாங்க கௌரவமா வண்டி ஓட்டிட்டு இடம் ஆள் இல்லாம நைட்டு வந்து சாப்பிட கூட இல்லாம வண்டி எக்ஸ்ட்ரா டியூட்டிக்கு ஆள் கூட்டம் வெளியே வர சொன்னா இங்க வந்து மறைச்சு வண்டி கண்ணாடி உடைக்கிறாங்க.
ஆ,
இதே பேசஞ்சருக்கு அங்க கஷ்டப்பட்டு வரோம், அதே பேசஞ்சர் கண்ணாடி உடைக்கிறாங்க. நான் என்ன பண்றது?
நீங்க என்ன பண்ணுவீங்க அதுக்கு?
நாங்க வண்டி ஓட்ட வரோம், எங்க வண்டியை மறிச்சு கண்ணாடி உடைச்சாங்கன்னா நான் பொறுப்பு ஏற்க முடியுமா?
இல்ல, நான் வீடியோஸ் எடுத்திருக்கேன். சரிங்களா? எடுத்திருக்கேன், நோ ப்ராப்ளம்.
ஆமா சார்.
பத்திரிகை நண்பர்களா?
மொத்தம் யாருமே போக முடியாதுல்ல.
எப்படி பிடிப்ப?
இப்போ நாங்க என்ன பண்ணோம்? நாங்க இப்ப நூத்தி ஐம்பது ரூபா டிக்கெட் எடுத்து உட்காந்துருப்போம். எத்தனை மணில இருந்து?
போலாம் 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 ஏறு போலாம் ஏறு.
பத்து மணில இருந்து. சரி, அங்க இருந்தா வண்டி எடுத்துக்கு ஓரம் விட்டீங்க.
அதுவும் அது
நாங்கன்னா வெளியே போயிருப்போம்ல.
உங்க உங்க இரு, உன் உன் ஆளுக்கு சொல்றேன்.
காலைல வேலைக்கு போறோம், மூட்டை தூக்குற வேலைக்கு போறதுக்கு உட்காந்துக்கிறேன்.
காலையில அஞ்சு நாலு மணிலேருந்து வண்டி ஓட்டு சரி கூட்டம் சொல்லிட்டு போகணும்
அதானா புடிச்சவனா புடிங்கண்ணா. நாங்க என்னடா பண்ணோம்? வேலைக்கு போறவங்க போக கூடாதா?
இப்போ டிரைவர் என்ன பண்ணாரு? வண்டி என்ன பண்ணுச்சு?
வண்டி இப்போ ஒழுங்கா அந்த வண்டியை தூக்கி நடு ரோட்ல விட்டு அந்த வண்டி போயிருக்கலாம்.
இப்போ கண்ணாடி உடச்சா அதுக்கு யார் பதில் சொல்றது?
அதை போய் நீங்க தானே புடிச்சிக்கணும். புடிச்சிதோ பத்திரிக்காரன் நிக்கிறாங்க சொல்லுங்க.
அ- அதாவது அவங்க பதில் சொல்லுவாங்க, அதுக்கு போது வண்டி எடுப்பாங்க.
இப்ப நாங்களாம் இப்ப வேலைக்கே போக தேவையில்லையாப்பா?
இருங்க, அவசரப்படாதீங்க.
இல்ல, ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் கண்ணாடியா?
பத்து மணிக்கு வந்தேனா இப்ப நான் காலைல வேலைக்கு போனாதான் கூலி. இப்ப நான் திருப்பி வீட்டுக்கு போனா சோத்து சோறு கூட போட மாட்டானுங்க.
முப்பதாயிரம் ரூபாய் டிரைவர் முதல்ல வைக்கிறது.
அதுதான் நான் புடிச்சு நீங்க என்ன கேக்குறீங்க டிரைவருங்க விட்டு வேடிக்கை பாத்தீங்கன்னா பண்ணுவாங்க.
போலீஸ் பண்ணி போயிடுறேன், அவங்க சொல்லுவாங்க. நீ அவசரப்படுறீங்க. முப்பதாயிரம் ரூபாய் டிரைவர்
சொல்றீங்கன்னா உங்களுக்கான வண்டி எடுத்து
ஆமா, நான் உண்மை தானே. அதுதான் புடி, நானும் அதான் சொல்றேன்.
பப்ளிக் தான் அடிச்சா உடைச்சேன்.
அதுதான் di- அண்ணா,
அந்த வருஷம் ஓட்டாங்க, நான் வண்டி விட்டு
ஒரே வாரத்துல ஒரு வாயை திறந்து ஒரு அடிச்சிருப்பாங்க. டோர் திறக்கல.
நோ, பத்து பேர் நான் ஒருத்தனை புடிச்சா பத்து பேர் மாட்டுவான்.
லாக் ஆயிடுச்சு, உள்ள எப்படி அம்மா இப்ப சொல்ற அப்ப எம்மா கூட தெரியுமா?
அதெல்லாம் முடியாது உங்களால. அட போங்கண்ணா.
ஒரு தப்பும் பண்ணாதால அடிக்கிறது டோர் திறக்கிறாங்க.
அவங்கதான்.
அதான் நான் ஹலோ, இப்ப நான் சண்டைக்கு வரேன்னா என் பொழப்புக்கு போறதுக்கு நான் உனக்கு சொல்றேன். இப்ப நீ சொல்ற தப்பு இல்ல, நான் சொல்ற தப்பு இல்ல. இப்ப நான் காலைல வேலைக்கு போனோம்.
அதே வா- வார்த்தையை அங்க போய் போலீஸ் சொல்லுங்க.
நோ, நாங்க போலீஸ் பத்து மணிக்கு எல்லாம் போடலாம்.
பயப்படுறதுக்கு இல்லப்பா, யாரும் பயப்பட மாட்டாங்க.
ஒழுங்கா அந்த வண்டி தூக்கி நடுரோட்ல விட்டேன். இப்ப அந்த வண்டியும் போகாது நிக்குது, அதுக்கு பின்னாடி ஒரு வண்டி நிக்குது. இப்ப அவர் கண்ணாடி வண்டி வச்சானு குறுக்குல விட்டாராம். நம்ம வண்டி போகாது.
கண்ணாடி உடச்சா இல்லப்பா, வண்டி வர வண்டியை வழி மறிச்சு அடிச்சாங்களாப்பா.
அதுதான் வர வண்டியை மாட்டிக்கிட்டாரு.
நான் அதிகாரி ஃபோன் பண்ணேன், வந்து ரிப்போர்ட்
அவர் குறை கூட சொன்னாருங்களா? யார் சொன்னது உங்களுக்கு?
நீங்க சார்.
அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்ல. நான் அப்புறம் உங்க அதிகாரி அதான் யார் பேரு?
எங்க அதிகாரி? எங்க அதிகாரின்னு சொல்லியாச்சு, அவ்வளவுதான்.
அதிகாரி தாங்க பேரு நாங்க.
அதிகாரி சொல்லியாச்சு சார்.
சார், அதிகாரினா நீ சொல்லு பேரு, அவர் பேரு சொல்லுங்க.
பேர் தெரியாது.
உங்களுக்கு யார்? ஆ?
நம்ம வண்டி ஓர விடு.
மட்டும் தெரியும்.
வண்டி ஓர விடுண்ணா.
நாங்க தெரியும் உங்க அதிகாரி பேரா?
சார், அதிகாரி சொன்னா அதிகாரி பேரை சொல்லுங்க.
விஐபி தானே இல்லைங்க. விஐபி என்னன்றது
சார்,
எவ்வளவு பேர்
உன் டைம், என் டைம் ஆயிடுச்சா? காசை கொடுத்துட்டு போயிடுறான்.
ஏப்பா, அங்க போனா வண்டி ஓடிப்பாங்கப்பா, அத்த வண்டி ஓடிப்பாங்க. அங்க பாரு. வண்டி எங்க போனா அந்த வண்டி ஓடிது.
பத்து மணிக்கு வரைக்கும் உட்காந்து சார். மணிங்க சார்.
எல்லா வண்டி லாக் பண்ணி வச்சு அது அப்ரூவ் பண்ண மாட்டாங்க.
இங்கேருந்து அங்கே போகவே முடியாது. வண்டியை ஓரமாக விட்டா மட்டும் வண்டி போயிருமா?
பொதுமக்கள் தானே அவங்க போய் அவங்கள போய் கிளியர் பண்ணணும்ல. போனோமா, அதெல்லாம் வண்டி ஓரமா காணி வச்சா டிரைவர்
நீ வேற. அதிகம்
அப்படியே கவர் பண்ணுங்க.
பாத்துக்கலாம் நியாயத்தை.
கண்டென்ட் இங்க ஊத்துறானா? இங்கே போல அங்க
வண்டியை குறுக்குல விட்டாரு. எடுத்துட்டு வந்து ஆத்தி ரெண்டாயிரத்துல வண்டியை விடு. இப்போ ஒருத்தன் ஏத்தினால அந்த வண்டி தான் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு வந்து வண்டியை விடக்கூடாது ரோட்ல. நாங்க ஏத்தல கடையை வச்சாங்கன்ட்டு வண்டியை விட்டாரு. விட்டோடனே
பல மணி நேரம் போயிடுச்சு. வேணும்னா அவரு டென்ஷன் பண்ணி தான் நாங்க வந்து உட்காந்துருக்கோம். விடு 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 விடு. சரி ஏற்பா ஏற்பா, நம்ம வண்டியில ஏற்பா. முன்ன வர சொல்லுப்பா வரேன். முன்ன முன்ன வா.
நீ அப்படியே விடு, ஒன்றும் பிரச்சனை இல்ல.
இல்ல இல்ல, அவங்க சொல்றதெல்லாம் தப்பு இல்ல.
இல்ல, எல்லாமே பிளாக் பண்ணிட்டோம். அவர் மட்டும் வேகமா வர்றாரு.
பிளாக் பண்ணதால இப்ப நின்னுட்டாங்க, வேற ஒண்ணும் போகல அவரு.
இடிச்சிருந்தா ரெண்டு பிள்ளைங்க செத்துருக்கும். நான் இவரு
நூறு பேர் உட்காந்துருக்காங்க.
நம்மளே சொல்லிக்க வேண்டியதுதான்ப்பா.
நாங்கெல்லாம் மனுஷனே கிடையாது. இல்லண்ணே, நாங்கெல்லாம் மனுஷனே கிடையாது.
இருக்கிற மாதிரிலாம் வரலங்க. வண்டி ஃபுல்லா தானே இருக்குது. இடிக்கிற மாதிரிலாம் வரல.
மனுஷனே கிடையாது.
பஸ்ல அவரே அடிக்கிற மாதிரி வராரு.
மேல ஏத்த வர்றாருங்க.
போற வண்டிக்கு பழுமத்து இன்னைக்கு முப்பதாயிரம் ரூபாய் இன்னைக்கு கண்ணாடி, இன்னைக்கு டிரைவர் மூலிய போறா.
அவ்வளோ க- கலவரம். உள்ள போனா பஸ் உள்ள நிக்குது. இங்க என்னத்துக்கு கலவரம் பண்ணோம்? உள்ள பஸ் எவ்வளவு பஸ் உள்ள நிக்குது? உள்ள இருக்கிற பஸ்ல வந்து
பஸ்ல போறோம், ஏறுங்க, பஸ்ல போறோம், ஏறுங்க.
போராடுறது நம்மளுக்கும் சேர்த்து தான் போராடுறாங்க.